Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறளில் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸில் அதாவது இருபது முக்கிய அதிகாரங்கள் இருக்குது. அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூணு டாபிக்ஸ் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து ஃபோர்த்து டாப்பிக்கான விருந்தோம்பல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கு, பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். திருக்குறள் முழுவதுமே நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா விருந்தோல் விருந்தோம்பல் பற்றிய தகவல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒன் பை ஒன் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் எந்தெந்த கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வாங்க விருந்தோம்பல் பற்றி டாபிக் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாரம் நாலு. அதிகாரம் நாலில் வந்து விருந்தோம்பல் பற்றி நம்ம பார்க்கலாம். விருந்தோம்பல் அப்படிங்கிறது வந்து விருந்தினர் அப்படிங்கிறத குறிக்குது. இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு குறள் வந்து பாருங்கள். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தார் பொருட்டு. இதனுடைய பொருள் பாருங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு காத்து இல்வாழ்க்கை நடக்கிறதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மக்கிட்ட இருந்தாலும் இல்லைனாலும் இருக்கிறத வச்சு வரவங்களுக்கு செய்கிறது தான் சிறந்த மனப்பான்மை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதனுடைய சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம்பி அப்படிங்கிறது போற்றி, இல்லைன்னா பேணி, இது ரெண்டில் எது வேணால் சொல்லிக்கலாம். இல் அப்படிங்கிறது மனை. நம்ம வீட்டுக்கு வரவங்கள வயிறார நம்ம வந்து வாழ்த்தி அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கருத்து பாருங்கள். அடுத்தது குறள், விருந்து புறத்த தா தானுண்டல் விருந்து புறத்த தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. மருந்தெனினும் வேண்டற் பாற்றன்று. பொருள் பாருங்க, அமிழ்தே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விருந் விரும்பத்தக்கதன்று. அதாவது நம்மக்கிட்ட வந்து அமிழ்தே இருக்குது அப்படின்னா அது வந்து விருந்தினர் இருக்கும்போது நம்ம வந்து தனியாக உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் வந்து பாருங்க, புறத்து வெயில், வேண்டல் அப்படின்னா விரும்புதல், பாற்று அப்படின்னா முறையுடையது, சாரி பாற்று அப்படிங்கிறது முறைமை உடையது. ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அமிழ்தே இருந்தாலும் நம்ம வந்து ஒருத்தரை வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதுதான் அதனுடைய அர்த்தம். அடுத்தது வந்து வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாம்படுதல் என்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாம்படுதல் என்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் பாருங்க. நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகிறனுடைய இல்வாழ்க்கை துன்பத்தால் பாம்படுதல் என்றும் இல்லையாம். அதாவது நாள்தோறும் அப்படின்னா டெய்லியும் டெய்லியும் வந்து தன்னையே சுற்றி சுற்றி வர்றவங்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற ஒரு உணவை பகிர்ந்து சாப்பிட்டா அது வந்து சிறந்த ஒரு பண்பு மனப்பான்மை ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எவ்வளவு இல்வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் நாம் வந்து பகிர்ந்து உண்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுறது இந்த குறள். சொற்பொருள் அப்படிங்கிறது வைகளும் அப்படின்னா நாடோறும், வைகளும் நாடோறும், ஓம்புவான் அப்படின்னா பேண்பவன், ஓம்புவான்னா பேணுபவன், பருவந்து துன்புற்று, பருவந்து துன்புற்று, பால்படுதல் கெட்டுப்போதல், பால்படுதல் கெட்டு போகுதல். அதாவது ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்யலை இருந்தும் நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு உதவி செய்தல் சிறந்த பண்பாகும் அப்படின்னு சொல்கிறது இந்த குறள். அடுத்தது ஃபோர்த்து குறள் பாருங்க. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். பொருள் வந்து பாருங்க. மனமகிழ்ச்சியை முகமகிழ்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வான். அதாவது ஒருத்தரை வந்து வரவேற்கும் போது நம்ம மன மகிழ்ச்சியோடு வரவேற்கணும். இதே வந்து முகம் வாடி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து செல்வம் நிலைக்காது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நம்ம எல்லாமே வந்து இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம சிரித்த முகத்தோடு என்றைக்கும் இருந்தால் அது நம்ம செல்வாக்கு கொடுக்கும் சொல்லப்படுறாங்க. செய்யாள் அப்படிங்கிறது திருமகள், அகன் அப்படின்னா உள்ளம், உறையும்னா வாழும். அடுத்தது ஃபிஃப்த்து குறள் பாருங்க. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். வித்தும் இடம் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம் அப்படிங்கிறது பொருள் பாருங்க. விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்கு உரிய விதையை தன் நிலத்திற்கு உரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் வராங்க, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிறத நம்ம சாப்பிடணும். என்றைக்குமே ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம முதல் பந்தியில் உட்காரக்கூடாது. வந்தவங்களை வந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இரு நம்ம சாப்பிடணும். அது எவ்வளோ இருக்கோ அதைய நம்ம ப பகிர்ந்து உண்ணுதல் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தும் அப்படின்னா விதையும், இடல் தூவுதல், புலம் அப்படின்னா நிலம் வயல், புலம் அப்படின்னா நிலம் வயல். அடுத்தது பாருங்க, செல்விருந்து ஓம்பி விருந்தோம்பி செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானாதவர்க்கு. ஓகேங்களா? இதனுடைய பொருள் பாருங்க. வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினர் என்று வரவேற்க போற்றுவர். அதாவது ஒருத்தர் போயிட்டாங்க, ஒருத்தர் விருந்தினர் வந்துட்டு நம்ம வீட்டில் பகிர்ந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க அப்படின்னா, இன்னொருத்தரும் வந்தாங்க அப்படின்னா அதை அவங்க வந்து எதிர்நோக்கி நிற்போம். அதாவது எதிர்பார்த்து நின்று அவங்களுக்கு வேண்டிய ப உணவு வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். ஸோ இதுதான் அதனுடைய பொருள். இது வந்து சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்விருந்து அப்படின்னா செல்கின்ற விருந்தினர், செல்விருந்து அப்படின்னா செல்கின்ற விருந்தினர். அடுத்த குறள் பார்க்கலாம். அடுத்தது செவன்த் குறள் பாருங்க. இணைத்துணை தென்பன்று இணைத்துணை தென்பதொன்றில்லை இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன். இணைத்துணை தென்பதென்றில்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன். பொருள் பாருங்க. விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு கேள்வியாகவும் கருதலாம். ஓகேங்களா? இப்போ இந்த குறள் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விருந்தினர் வந்து நம்ம ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு வந்து நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் பாருங்க. துணை துணை அப்படின்னா உதவி அளவு, வேள்வி அப்படின்னா விருந்தோம்பல், வேள்வி அப்படின்னா விருந்தோம்பல். அடுத்தது பாருங்க எட்டாவது குறள். பருந்தோம்பி பற்றேம் பருந்தோம்பி பற்றேம் என்பர் விருந்தோம்பி கேள்வி விருந்தோம்பி வேள்வி தலைப்பாடாதார் தலைப்பாடாதார். பருந்தோம்பி பற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்பாடார். பொருள் பாருங்க. செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும்போது விருந்தோம்பல் எனும் கேள்விக்கு அது பயன்படுத்தாமல் போயிற்றே என வருந்துவார்கள். அதாவது ஒருத்தர்கிட்ட வந்து செல்வம் இருக்கும், ஆனால் அதில் வந்து இருக்கிற செல்வத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம வீடு தொலாவி ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட செய்ய அவங்களுக்கு வந்து நம்ம செய்யறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு மனம் வருந்தி புலம்புவாங்க. ஓகேங்களா? சொற்பொருள் அப்படின்னா பரிந்து அப்படின்னா வருந்தி அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது ஒன்பதாவது குறள் பாருங்க.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஒன்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஒன்பா மடமை மடவார்கண் உண்டு. பொருள் வந்து பாருங்க, விருந்தினர், அதாவது விருந்தினர் வந்து வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் படைத்தவர்களாகவே கருதப்படுவர். அதாவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, அவங்கள வந்து அவமரியாதைப்படுத்தி பேசினவங்க வந்து அவங்க எவ்வளவுதான் பணத்தில் பெரியவங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து தரித்திரம் அப்படின்னு தான் சொல்லப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் வந்து பாருங்கள், உடைமையுள் அப்படின்னா செல்வத்தில், இன்மை அப்படின்னா இல்லாமை, இருந்தும் இல்லாமல் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, கடைசி குறள். மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக்குலையும் விருந்து. மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக்குலையும் விருந்து. பொருள் வந்து பாருங்க, மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடும். அதாவது அனிச்ச மலரை வந்து மோந்து பார்த்தாலே வாடிடும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாலும் நம்ம முகம் மாறினாலும் அவங்களுக்கு வந்து சாப்பிட்ற விருப்பமே வராது அப்படின்னு இந்த குறள் சொல்லப்படுது. சொற்பொருள் வந்து பாருங்க, மோப்ப அப்படின்னா முகர்ம, மோப்பம் அப்படின்னா முகர்ந்தால், குலையும் அப்படின்னா வாடிவிடும், திருந்து அப்படின்னா வேறுபட்டு, திருந்து அப்படின்னா வேறுபட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து குறளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து விருந்தினரை பற்றி சொல்கிறது. அது போக நம்ம விருந்தினரை எப்படி பார்க்கணும், ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி மதிக்கணும், அதே போல் நம்மளுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு எப்படி உதவணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இந்த டைட்டில் வந்து சொல்லப்படுது. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். இதில் வந்து பிடிஎஃப் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கேட்டு நீங்கள் டீட்டெயில் கிளியர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபோர்த்து டாபிக். நான் நெக்ஸ்ட் டாபிக் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற விஷயங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.